ஐயய்யய்ய, என்னடி இது இப்படி களி கிண்டி இருக்க? கல் மாதிரி கிடக்கு, நாய் கூட திங்காதடி.
நீங்க சாப்பிடுங்க.
ஒன்று தண்ணி எடு.
ம்,
ம், களி கிண்டுறானா களி.
சாப்பிட்றா. நடந்ததெல்லாம் நல்லதுக்கு தான். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்டா. நீ சாப்பிட்றா.
எனக்கு வேணாமா.
டேய் சொல்கிறா, லைஃப்பில் இதெல்லாம் சகஜம்.
ஏண்டா சாப்பிடுன்னு சொல்றல்ல, உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? அவளே நினைச்சு ஏன் கவலைப்படுற? அவதான் உன்னை மறந்துட்டால்ல. எல்லாம் நம்ம தலை எழுத்து. என்னத்த சொல்றது, இதுதான் விதிங்கிறது. சாப்பிட்றா, உடம்பு வீணா போயிடும்.
சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்கன்னு சமைச்சி வச்ச விருந்த நாய் தின்னுட்டு போன கதையாக இருக்குது. உண்மையை சொல்கிறா, ஃபஸ்ட் நைட்டுக்கு முன்னாலேயே சிலிம்சம் பண்ணுறேன்னு போய் ஏதாவது சொதப்பலாயிருச்சா?
யோ லூசாயா நீ, மகன்கிட்ட கேட்கிற கேள்வியா இது?
ம். ஏய் வாயை மூடுறி, அவன் என்ன பால் குடிக்கிற பாப்பாவா என்ன? ஆ, எனக்கு ஒரு டவுட்டு. டூ வீலர் வாங்கி கொடுத்தா வித்தவுட் கியர் கேட்டான், காருன்னாலும் ஆட்டோமேட்டிக் கார் கேட்குறான். எனக்கு என்னமோ இவன்.
வாயை மூடிக்கிட்டு இருங்க. முதல்ல ஆகிற வேலை போய் பாருங்க.
ம், நீ போய் பார்க்குறதானே?
எங்க போய் பாக்குறதுனா
அவன் அனுப்புன வக்கீல் நோட்டீஸுக்கு நாம் ரிப்ளை பண்ணி ஆகணும்.
அது இருக்கட்டும், வேற லாயரை பாருங்க.
நல்ல லாயர் தானே? ம்,
என்ன இது, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு ரூம்குள்ள போறீங்க.
ஒரு நிமிஷம் இரு.
இன்னும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருதா?
இங்கே பாரு,
என்ன இது,
அப்பாவா போய் லாயராக வந்திருக்கேன்.
திரும்பவும் லாயர் கோட்டை போட்டீங்களா?
என் மகனுக்காக நானே வாதாடுவேன்.
ஓ, விளங்கிரும்.
என்னது? என் மகனோட கேஸில் ஆழம் நீளம் அகலம் என்ன இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
நீங்க பண்ண தப்பெல்லாம் மறந்து போயிடுச்சா?
அப்படி என்ன நான் பெருசாக பண்ணேன்? ஃபஸ்ட் டைமு பார் கவுன்சிலுக்குள்ளே போனேன்.
லாயராக ப்ரொமோட் ஆயிருக்கீங்க.
சார்,
என்னென்னலாம் பிளான் பண்ணியிருக்கீங்க?
இந்த வீடு கட்டுற இன்ஜினியருக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது, அது மாதிரி ஹாஸ்பிட்டலில் டாக்டருக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. அது மாதிரி இந்த சுவாமிஜி எல்லாம் மடம் வச்சுருக்காங்கல்ல,
<laughs> அதுக்கு
அந்த சுவாமிஜிக்கும் பக்த கொடிகளுக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை சார். சில பெண் பக்தைகளால் சுவாமிஜி காமிஜியாக மாறிடுறாங்க.
என்ன அப்பீல் போட போற?
கிராமங்களில் காளை மாட்டையும் ஆட்டையும் ஒன்றா மேய்ப்பாங்க. அதே மாதிரி தான் சார் நான் இப்போ அதுக்கு ஒரு நல்ல பிளான் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த ஐடியாவை தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். பெண் பக்தைகளுக்கும் சாமியார்களுக்கும் நடுவில் இருக்கிற நல்ல உறவை நான் கொண்டு வர போகிறேன்.
வா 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 வா, உன் மூளையில் எப்படியெல்லாம் ஐடியா தோணிருக்கு.
<laughs> Thank you sir.
சபாஷ் ஐயா, உன் தேங்க்ஸை போய் குப்பையில் போடு. டேய், உன்னை மாதிரி ஆளை இந்த அசோசியேஷனில் வச்சுருந்தோம்னா ஒட்டுமொத்த அசோசியேஷனுக்கும் பிளாக் மார்க்கடா.
Sir, sir,
உன்னை 10 வருஷம் பேன் பண்ணுறேன். Get out.
இதுதான் நடந்துச்சு.
ஆ, இனிமே இந்த கேஸை பத்தி மறந்துட வேண்டியதுதான்.
ஏய், என்ன நீ என்னை கிண்டல் பண்ணுறியா? என் ஆர்குமெண்ட்டை பார்த்தா சும்மா ஜட்ஜே அசந்து போய் என்னை பக்கத்தில் உட்கார வைப்பார்.
ஆ, வச்சுக்குவாங்க வச்சுக்குவாங்க.
The number you have dialed is not responding at the moment. Kindly try again later. ನೀವು ಬ್ಯುಸಿ ಆಗಿದ್ದಾರೆ. The subscriber you.
Hi Chitra.
Hi Sheila.
ஏன் ரொம்ப டல்லா இருக்க?
ஒன்றும் இல்லை,
என்னது இது?
நோட்டீஸ்க்கு ரிப்ளை வந்திருக்கு.
அப்படியா?
ஷீலா, எனக்கு இதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குடி.
எதுக்கு? உனக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். அதான் உன் ஃப்ரெண்டு நான் இருக்கேன்ல. தேவையில்லாம எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? அமைதியா இரு. இந்த கேஸ்ல 100% நம்ம தான் வின் பண்ணுவோம் பாரு. நான் கூட என் லாயர்கிட்ட இதை பற்றிலாம் பேசிட்டு வந்தேன். அவர் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நீ அமைதியா இருந்தா போதும்.
இந்த கோர்ட்டு கேஸு லாயரு, எனக்கு இதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கு ஷீலா.
ஹே சித்ரா, கேஸ் நமக்கு சாதகமா இருக்குடி. நீ வேணா பாரேன், கண்டிப்பா நம்ம தான் வின் பண்ண போறோம். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத. நீ சும்மா இருந்தாலே போதும், மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அது வந்து எங்களுக்கு நடந்தது லவ் மேரேஜில், அதான் கஷ்டமாக இருக்கு.
யார் அது?
அவர்தான்.
கால் அடிச்சுட்டே இருக்க, எடுக்காத. நீ அனுபவிச்ச அதே வழியும் அவனும் அனுபவிக்கிட்ட விடு. நோ சென்டிமெண்ட், சரியா?
நான் இன்னும் இதை பற்றி என் அப்பா அம்மாட்ட எதுவும் சொல்லலை. இது மட்டும் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா.
அதெல்லாம் அப்புறமா யோசிச்சுக்கலாம். என்ன, நான் லாயர்கிட்ட கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சிட்டேன். நம்ம கிளம்பலாமா? ஆ?
பொதுவாக இந்த கேஸெல்லாம் லேடிஸ்க்கு தான் சாதகமாக இருக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க.
சித்ரா, நம்ம லாயருக்கு லாயர் அசோசியேஷன்ல எவ்வளோ பெரிய மதிப்பு இருக்கு தெரியுமா?
அசோசியேஷனில் மட்டுமே இல்லை, கோர்ட்லேயும் கூட. என் எதிர்க்க நிற்கிற லாயர்ஸும் ஆப்பனண்ட்ஸும் நான் வாதாட ஆரம்பிச்சேன்னா நடுங்குவானுங்க. அப்புறம் நம்ம ஆப்பனண்ட் லாயரோட பேர் என்ன?
கரியப்பான்னு நினைக்கிறேன் சார்.
கரியப்பாவா?
அது அவங்க அப்பா தான் சார்.
சித்ரா, அந்த ஃபீஸ் கொடு.
சார், உங்கள் ஃபீஸ். சார், நீங்கள் அதை கவுண்ட் பண்ணவே இல்லை.
பொம்பளைங்க கணக்கில் தப்பு பண்ணுவாங்களா என்ன? இருந்தாலும் இந்த கேஸை நான் பிஸ்னஸாக பார்க்காம கொஞ்சம் பர்சனலாகவே பார்க்குறேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஷீலா ரெஃபரன்ஸில் வந்தீங்களே, அதான் உங்களுக்கு டைவர்ஸ் கிடச்சிரும்.
அது இருக்கட்டும் சார், உங்களுக்கு எப்போ கல்யாணம் வைக்க போறீங்க?
ப்ரொஃபஷனில் அச்சீவ் பண்ணணும்னு மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி நான் கல்யாணத்தை பற்றி யோசிச்சதே இல்லை. ஆனால் இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த டாக்டர்கிட்டையும் லாயர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. Are you virgin?
Sorry,
அது நீங்கள் தானே சொன்னீங்க உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் அந்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னு. ஸோ
அந்த மாதிரி எதுவும் நடக்கல சார்.
இப்போ நீங்கள் பிஸியா?
உனக்கு ஏதாச்சும் ஒர்க் இருக்கா? எதுவுமே இல்லை சார், நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கோம்.
ஓகே, இந்த மாதிரி கேஸில் முதல்ல எதிரிங்களோட மைண்ட் செட்டை உடைக்கணும்.
டேய், நீ என்னடா இப்படி உட்காந்துட்டு இருக்க? அந்த ரிமோட் எங்க?
ஐயே, என்னங்க இவ்வளோ அவசரம்? அங்கதான் இருக்கு பாருங்க.
ரங்கம் ஃபோன் பண்ணியிருந்தான், சீக்கிரம் போய் டிவி பாருன்னு.
Welcome back viewers. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க இந்த ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ல என்னோட ஹஸ்பண்ட் ஒரு ஆம்பளையே இல்ல. நம்ம கூட லைவ்ல இருக்கிறது சித்ரா, அப்புறம் உமன்ஸ் அசோசியேஷன் பிரசிடென்ட். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு சித்ராவோட கதையை கேட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய், அங்கே பாரு.
எவ்வளோ ஆசைங்களோட கனவுங்களோட அவங்க கல்யாணம் பண்ணிருப்பாங்க. அந்த கனவுகளோட அவங்களோட ஃபர்ஸ்ட் நைட்டை ஸ்டார்ட் பண்ற போது அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, அவங்களோட கணவன் வந்து ஒரு இம்போர்ட்டட் அப்படின்னு தெரிய வந்துச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. வாங்க நம்ம அவங்க கிட்டே கேட்கலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மாயா மேடம், சொல்லுங்களேன். ரொம்ப கஷ்டமா இருக்குதுல்ல?
ஆமாங்க, இந்த பொண்ணுக்கு நடந்தது ரொம்ப கஷ்டமான விஷயம். இது ஒரு கொடுமை. எப்படி ஒரு சாப்பாடு, துணி, மஞ்சள் குங்குமம், தாலி எப்படி முக்கியமோ அப்படிதான் ஒரு பொண்ணுக்கு கணவனும் முக்கியம். அவ எதை வேணா தியாகம் பண்ணுவா. ஆனா ஆம்பளையா இல்லைன்னா, அது இல்லைன்னா எப்படி ஒருத்தி ஏத்துக்குவா? <laughs> போங்க மேடம் நீங்க. அதை எப்படி நான் ஓப்பனா சொல்லுவேன்?
இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. சோ இத பத்தி நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? இந்த மாதிரி கேசஸ் நிறைய இருக்கு, இன்னும் வெளியே வரவே இல்லை, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, நிறைய இருக்கு மேடம். ஆனா என்ன பண்றது, துட்டை வச்சு மறைக்கிறாங்க. துட்டை வச்சு எல்லாம் மறைக்கலாம், ஆனா அதை மறைக்க முடியுமா? என்ன நினைக்கிறீங்க? நாங்க இதை சும்மா விடுவோம்னு நினைக்கிறீங்களா? எங்க மகளிர் கூட்டத்தை கூட்டி பெரிய போராட்டம் நடத்துவோம். நாங்க எல்லாரும் சேர்ந்து இவளோட புருஷன் உருவ பொம்மையை எரிப்போம். உத்தரகுமாரா, உன் பவரு கிச்சனு கூட லாக்கி இல்ல.
மாயா மேடம், இத கேட்கும்போது உங்களுக்கே இவ்ளோ கோவம் வருதே, அப்ப அந்த பொண்ணுக்கு எவ்ளோ கோவம் வந்திருக்கும், எப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கும் அந்த பையனோட, நீங்களே சொல்லுங்க. ஆல்ரைட் வீவர்ஸ், இவ்ளோ நாளா அந்த பொண்ணு எப்படிதான் அந்த பையனோட வாழ்ந்தாங்கன்னு தெரியல. ஃபேமஸான லாயர் மிஸ்டர் அமித் தான் அந்த கேஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காரு. நாம இப்ப அவரோட பேசலாம்.
ஐயா, என்ன சொல்றேன்னு கேட்கலாங்க.
பார்த்து என்ன பண்ண போகிற குமரா? உள்ளே போய் நீ ரெஸ்ட் எடு. ஊர் 1000 பேசத்தான் செய்யும்.
ம், போ. யாருங்க அந்த லாயரு?
அவன் கிரிமினல் லாயர். அவனை பற்றி நல்லா விசாரிச்சிட்டேன். அவன் இது வரைக்கும் எந்த கேஸும் தோத்ததில்லை.
அப்ப நம்ம பையன் கதி? அவ அங்க போறக்கே தயாராயிட்டா. ஆனா நீங்க இன்னும் துப்பாக்கி கூட எடுக்கல. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குங்க.
ஏய் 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 நிங்கி, உனக்கு இந்த ஆமை முயல் கதை ஞாபகம் இருக்குல்ல? முயல் வேகமாக ஓடினாலும் ஆமை தான் ஜெயிக்கும்.
கதை வேற, வாழ்க்கை வேற.
எப்படி இருந்துச்சு நான் பேசினது? நான் டிவி சேனல் லைவ்ல பேசினா அந்த கதையே வேற. இந்த விஷயம் இடி மாதிரி சென்னை ஃபுல்லா பரவும். அவனோட மானம் மரியாதை எல்லாம் இன்னையோட காலி. இப்போ அவன் அப்படியே ஆடி போயிருப்பான். எல்லாரும் கேட்பாங்க, யார் உனக்கு இப்படி பேச சொல்லி கொடுத்தான்னு. மனுஷனா இருந்தா நல்லா பேசணும். எல்லாரும் சொல்லுவாங்க, பொண்ணுங்கன்னா பேசக்கூடாது, அடக்க ஒடுக்கமா இருக்கணும்னு. ஆனா நம்ம அப்படி பண்ணக்கூடாது, நல்லா பேசணும். நம்ம சங்கம் ரொம்ப பெருசுமா. இந்த பிரச்சனைய ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்புன்னு வைரல் ஆக்கிடுவாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத. அமித் அண்ணா ஏதாவது சொல்லியிருந்தாரா? நானா கேட்கலம்மா. கார் வாடகை மேக்கப்லாம் இருக்குல்லம்மா, ரொம்ப செலவாகுதுமா. அது இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதும்மா, ரேட்டு ஜாஸ்தி. அதுக்கு தான். நன்றிம்மா, தேங்க்ஸ்மா.
நான் என் வேலையை விட்டுட்டேன்.
என்ன விளையாடுறீங்களா? இது கவர்மெண்ட் வேலை தெரியும்ல?
ஒரு லாயராக இருக்கணும்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடாது.
அதுக்கு
என் பையனுக்காகத்தானே பண்ணுறேன். இந்த உலகத்தில் என் பையனை விட பெருசு எதுவும் இல்லை. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
சரி விடுங்க.
இங்கே பாரு, நாம் வருத்தப்படுறோங்கிறத அவங்ககிட்ட காமிச்சிக்க கூடாது, புரிஞ்சுதா?
சரிங்க.
பெத்தவங்க உடஞ்சி போவாங்கன்னு தெரிஞ்சா பசங்க நொறுங்கிடுவாங்க. எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அவன் முன்னால் காமிச்சிக்காத. எப்பயும் அவன் நம்பிக்கை இழந்துடக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும்.
ம்.
மச்சான் சிக்ஸ் ஆடுறா. ஹிந்தியில் சிக்ஸ் என்னன்னு தெரியல. காட்ட.
டேய் மச்சான், உனக்கு 9வது வாய்ப்பாடு தெரியுமாடா?
4 9 9, 2 9 18, 3 9 27.
எல்லாமே 9 தானாடா?
<laughs> ஆடணும்னா நல்லா பேட் வேணும்டா, இல்லைனா நீ போல்ட் ஆயிடுவ.
ஆமாடா மச்சி, கரெக்ட் தான்டா.
<laughs> நீ பால போடு மச்சி.
ஹலோ,
உங்க ஃப்ரெண்டுக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ரீச் ஆகலமா?
ரீச் ஆகலையா? நான் செக் பண்ணுறேன் சார். சார், நம்ம கேஸில் ஜெயிச்சிடுவோமா?
100% கேஸையும் ஜெயிச்சிருவேன், உன் ஃப்ரெண்டையும் ஜெயிச்சிருவேன். அதுக்கு உன் சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக இருக்கும் சார். என் ஃப்ரெண்டு ஜெயிக்கிறதுக்காக நான் என்ன சப்போர்ட் வேணாலும் பண்ணுவேன் சார்.
குட். நானே அவளுக்கு திருப்பி கால் பண்றேன், இரு.
சொல்லுங்கம்மா.
என்னடி உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? உன்னை யாரும் எதுவும் கேட்க முடியாதுன்னு திமிரா? இங்க உங்க அப்பா உன்னை திட்டிட்டு இருக்காரு. அப்புறம் நீ தானே அவனை லவ் பண்றேன்னு இங்க கூட்டிட்டு வந்த. இப்ப என்னடி நினைச்சிட்டு இருக்க? உங்க மாமனாரு கால் பண்ணாரு, நீ ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு வீட்லயே இல்லையாமே, அப்புறம் எப்படிடி அவனை நீ ஆம்பளையே இல்லைன்னு சொன்ன?
உங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதில்லம்மா.
எனக்கு என்னடி புரியாது, செருப்பு பிஞ்சிரும். முதல்ல நீ கிளம்பி ஊருக்கு வா, இல்லனா உங்க அப்பா அங்க கிளம்பி வந்துருவாரு.
நான் அப்புறமா கால் பண்றேம்மா.
உங்க அப்பா அங்க வர சொல்றேன், அவர்கிட்ட நீ ரெண்டு வாங்கு, அப்பதான் உனக்கு தெரியும்.
ஹலோ.
சித்ரா, சாப்பிட்டாச்சா?
இல்லை சார், இனிமே தான்.
ஓகே, ஒன்றும் இல்லை, நாளைக்கு மீடியேஷன் இருக்கு.
மீடியேஷன்னா?
மீடியேஷன்னா இந்த டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவாங்கல்ல, அந்த புருஷன் பொண்டாட்டிய ஒன்றா உட்கார வச்சு அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக ஒரு கடைசி வாய்ப்பு கொடுப்பாங்க. அதான்.
Okay sir.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நாளைக்கு வந்து அட்டன் பண்ணுங்க. நானும் உங்க கூட இருப்பேன்.
Thank you. Good night sir.
Kumar.
அப்பா,
இந்த மீடியேஷனுங்கிறது கோர்ட்டு கேஸை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு. அவங்க என்ன கேட்டாலும் தைரியமாக பதில் சொல்லு, புரியுதா?
ம்,
நான் இருக்கேன்ல, போய் டிஃபன் சாப்பிடு.
சரிப்பா. ம்.
என்னம்மா டிஃபன் ரெடி பண்ணிட்டியா?
ஆ, ஆயிடுச்சுங்க.
விட்டா நாள் பூரா சமைச்சிக்கிட்டு இருப்பியே.
ஹலோ.
Hi Chitra.
Sheila, எங்கே இருக்க?
அது வந்து எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குடி, அதான் நான் கிளம்பி அங்கிள் வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். நீ எதுவும் கவலைப்படாத, நான் நேராக கோர்ட்டுக்கு வந்துடுவேன்.
இது ஒரு சிம்பிளான கேஸ், நம்மளே பேசி முடிச்சிடலாமே.
அதைத்தான் சார் நானும் சொல்கிறேன். சேர்ந்து வாழ்கிறதானே முக்கியம். நாங்கள் ரெடியாக இருக்கோம், ஆனால் இவங்க தான்.
யோ கரியப்பா, சும்மாரியா? அவருக்கு வாய் இல்லையா என்ன? அவரே பேசட்டும்.
புருஷன் பொண்டாட்டினா 1000 பிரச்சனை இருக்கும். உனக்கு என்ன தான் வேணும்?
எனக்கு டிவோர்ஸ் வேணும் சார்.
இங்கே பாருங்கள், உங்கள் மேலே வரதட்சணை கேஸும் டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸும் கொஞ்சம் யோசிங்க, இதெல்லாம் தேவையான்னு சால்வ் பண்ண பாருங்கள். கோர்ட்டு கேஸுன்னு போனால் வாழ்க்கையே நரகமாயிடும். அவசரப்பட்டு முடிவெடுத்துடாதீங்க. ஒரு வருஷம் சேர்ந்துருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அதுவும் இல்லைன்னா 3 மாதமாவது சேர்ந்து இருந்து பாருங்க. என்ன சொல்கிறீங்க? என்ன சேர்ந்து வாழ்கிறீங்களா?
நான் ரெடிங்க சார்.
நீ என்னம்மா?
ப்ளீஸ் சார், எனக்கு டிவோர்ஸ் வேணும்.
சரிம்மா, உன் இஷ்டம். மீடியேஷன் ஃபெயிலியர். இதில் ஒரு சைன் போடுங்க.
<laughs> உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது சார்.
ஆ, thank you.
முத்து மாதிரி இருக்குது சார் உங்கள் கையெழுத்து.
நான் இங்கிலீஷ் மீடியமில் தான் படித்தேன், ஆனால் நான் தமிழும் நல்லா எழுதுவேன்.
கிரிமினல் லாயரில். ம்,
இந்தாங்க சார்.
ஓகே.
எல்லாம் வீணாக போச்சு.
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கு விருப்பம் இல்லை.
ப்ளீஸ். ஏன் இப்படி பண்ணுற?
என்ன பண்ண?
இல்லை, இந்த கோர்ட்டு கேஸு நியூஸ்னு இதெல்லாம் தேவையா? நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியல.
எனக்கு எல்லாம் தெரியும், கோர்ட்டுன்னு பார்க்குறேன்.
இங்கே பாரு, நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு சுத்தமாக தெரியல சித்ரா. அப்படி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிரு சித்ரா. உன்னை கும்பிட்டு கேட்குறேன், நம்ம வீட்டுக்கு போகலாம் சித்ரா.
என் கையை விடு.
சரி சித்ரா, அப்படி நான் என்னதான் தப்பு பண்ணேன்னு தான் சொல்ல.
உங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கதே தப்பு. சொல்ல போனா என் லாயர் தான் உங்ககிட்ட இதை பற்றிலாம் பேசணும்.
சரி, இந்த ஜூஸ் அதை குடி ப்ளீஸ்.
எனக்கு வேணாம், நான் கிளம்புறேன்.
இப்போவே வா.
எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. ப்ளீஸ் என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுறியா?
சரி சரி, ஒரு நிமிஷம். ஆட்டோ.